மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு வாழ்வோம். புத்தம் புது காலை என்கின்ற நிகழ்ச்சியில் நலம் தருகிற மூலிகைகளிலே பெருமருந்தாகவும் சிறந்த மருந்தாகவும் இருக்கிற ஈஸ்வர மூலியை பற்றி இதற்கு முந்தைய தினத்திலே பேசிக்கொண்டிருந்தோம். இந்த ஈஸ்வரமூலி இரத்த சோகையை போக்கி அதனால் உடல் முழுதும் வருகிற வீக்கத்தை அகற்றி அதே நேரத்தில் இருதய தொடர்பான நோய்களையும் குணமாக்கி மேலே சருமத்திலே படருகிற ஒரு நோய், மெய்யிற் படர் குஷ்ட நோய் நீக்கும் பாண்டகற்றும். பாண்டுன்னா சோகை நோய்க்கு இன்னொரு பெயர் பாண்டு. உடல் அப்படியே கொழுப்பை கொண்டு போய் இருக்கிறதுன்னு சொல்வார்கள். இரத்த குறைபாட்டினாலே அவர்களை பார்க்கிற போதே அவருடைய தோற்றமே காட்டும். அப்போது பாண்டு நோய், சோகை நோய், அதற்கு ஒரு சிறந்த மருந்தாகவும் மெய்யிற் படரும் குஷ்ட நோய் விலக்கும். மெய்யிலே படருகிற குஷ்டன்னா இது இந்த வெண்குஷ்டத்தையோ அல்லது லெப்ரசி என்று சொல்லப்படுகிற குட்ட நோயையோ குறிப்பிடுகிற சொல்லல்ல. மாறாக வட்டை வட்டையாக தோலின் மீது சிவந்து சிவந்து படருகிற ஒரு வகையான சரும நோய், அதையும் குட்டம் என்ற சொல்லிலே குறிப்பிடுவார்கள். அதை படர்குட்டம். இந்த படர் தாமரைன்னு சொல்கிறோம் இல்லை, படர் தாமரை என்பது ஒரு ரிங்வாம் இன்ஃபெக்ஷன், ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். அது வட்ட வட்டமாக மேலே வருகிற போது அதை படர் தாமரைன்னு சொல்கிறோம். அதுபோல் இது படர்குட்டம் என்பது எதை குறிப்பிடுகிறது என்றால் வட்டம் வட்டமாக மேனியிலே அங்கும் இங்குமாக வருகிற சிவந்த ஒரு வகையான சரும நோய். அதை இப்போ அதுக்கெல்லாம் மருந்து இல்லைன்னு ஒரு வார்த்தையில் முடிச்சுடுறாங்க. அது ஆங்கில சொல்லிலே குறிப்பிட போனால் அதற்கு சமமான நோய் எது என்றால் urticaria. Urticaria is an immune deficiency disease அல்லது ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். நோய் எதிர்ப்பாற்றல் அற்று போனதுனாலே உடலுக்குள்ளே உன்னுடைய உடலையே உன்னுடைய வெள்ளை அணுக்கள் எதிரியாக நினைத்து தாக்க துவங்கி விடுகிறது. அதன் விளைவாக இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வருகிறது. SLE போன்ற நோய்கள், சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்தமேட்டஸ் போன்ற நோய்கள், இது மாதிரி இந்த அட்ரிகேரியா போன்ற நோய்கள், இவைகளெல்லாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியாமல் சுருக்கமாக சொல்லிவிடுறாங்க. இவைகளுக்கு எல்லாம் ஒரு ஒற்றை மருந்தாக இவைகளை குணமாக்க வல்லதாக இருப்பதனால தான் இதற்கு பெருமருந்து என்று பெயர் வந்தது. சரி, இதை எப்படியெல்லாம் கையாளலாம்? இப்போ அந்த பெருமருந்தை சமூலமாக கொண்டு வந்து அப்படியே அது வேலியிலே அப்படியே படர்ந்து கொண்டிருக்கும்.
அதனுடைய காய், அதை இன்னொரு பெயர் அதற்கு சொல்ல உரிக்காய் கொடின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த உரி எப்படி தொங்குமோ அதே போல் குறிப்பாக இது வந்து இந்த கள்ளி செடி, கருவேல மரம், அந்த நொணா மரம், வேலிக்காத்தான் மரம், இது மாதிரி இருக்கிற மரங்கள் மேலே அது நல்லா படர்ந்துக்கிட்டு இருக்கும். கள்ளி செடி மேலே குறிப்பாக இது நிறைய படர்ந்திருந்து நான் பார்க்கிறேன். உங்களுக்கு அதை உதாரணத்துக்கு கொண்டு வந்து காட்டுவதற்காக முயற்சித்தேன், எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது இன்னொரு நாளைக்கு கட்டாயம் கொண்டு வந்து காட்டுகிறேன். ஏன்னா அது பெருமருந்து இல்லையா. இப்போது அந்த அந்த கொடி அதை அப்படியே சமூலமாக சேகரித்து வந்து முடிந்தால் வேரையும் சேர்த்துக்கொள்ளலாம். அந்த வேர் இருக்கிறதே அது மிகப்பெரிய நச்சுக்கொல்லி. பாம்பு கடிக்கெல்லாம் என்ன பண்ணுவார்கள், அந்த பெருமருந்தினுடைய வேரை கொண்டு வந்து அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அதை சாப்பிட கொடுப்பார். இந்த இலையில இருக்கிற கசப்பை விட அதிக கசப்பு அந்த வேரில் இருக்கும். அந்த கொஞ்சம் அந்த இலையை கொடுப்பார்கள். அந்த சாப்பிட்டு பார்த்துட்டு வாயில் அது கசப்பு தெரியவில்லை என்று அவன் சொன்னால் அவனை பாம்பு தீண்டி இருக்கிறது என்பதை உறுதி செய்து விடுவார்கள். ஏன்? அது என்ன பாம்பு? நல்ல பாம்பு. என்ன நல்ல பாம்பு is a neurotoxin. நல்ல பாம்பு உடனே இந்த நரம்பினுடைய இயக்கத்தை மறித்து விட செய்யும். அது அசிட்டல் கோலினெஸ்டேஸ் இன்ஹிபிட்டார்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த நரம்பு செல்லு இருக்க, இந்த நரம்பு செல்லு முடிகிற இடத்திலும் துவங்குகிற இடத்திலும் ஒன்றோடு ஒன்று சமிக்கைகளை மாற்றிக்கொள்வதற்கு இருக்கிற கெமிக்கல் டிரான்ஸ்மிட்டர்ஸ், கீமோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கீமோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் செயல்படுகிற இடம் இருக்குது பாரு, அங்கே செயல்படுகிற அந்த என்சைமுக்கு பேர் அசிட்டைல் கோலின் எஸ்டேஸ்ன்னு பேர். அந்த அசிட்டைல் கோலின் எஸ்டேஸை இது இன்ஹிபிட் பண்ணி செயல்படுவதையே வீழ்த்தி இந்த நரம்பு மண்டலத்தை உடனே தாக்கி அவனுக்கு மரணத்தை விளைவிக்கும். அதனால தான் நல்ல பாம்பு கடித்தவர்கள் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே மயக்கம் போட்டு விடுவார்கள். நேராக நரம்பு மண்டலத்தை சென்று தாக்குகிறது. நான் பார்த்திருக்கிறேன், சிறுவனாக இருக்கிற போது அந்த நல்ல பாம்பு கடித்து விட்டு எத்தனையோ பேர் வந்து என்னுடைய வீட்டில் என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாத்தா கொடுத்த மருந்திலே உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படி மயங்கி இருக்கிற நிலையிலே அவருடைய வாயை திறப்பதற்கு வாயிலே ஒரு கரண்டியினுடைய கம்பியை கொடுத்து அல்லது ஆப்பையினுடைய காம்பை கொடுத்து வாயை விளக்குவார். அப்படி விலக்கி விட்டு வாயிலே ஒரு மூங்கில் குழாயை வைத்து அந்த மருந்தை உள்ளே செலுத்துவார். அதான் அந்த காலத்தில் ரயில்ஸ் டியூப். அப்படி உள்ளே போனால் அந்த அரைத்து எடுத்த அந்த வேரினுடைய சாறு இருக்கிறத பாருங்க, அந்த பெருமருந்து சாறு அது உள்ளே போன உடனே அவன் சிறிது நேரத்தில் கண்ணை விழிக்க துவங்குவான். சிறிது நேரத்தில் அவனுக்கு உணர்வு திரும்பும். அப்படின்னா எவ்வளவு பெரிய வல்லமை பொருந்திய ஒரு நரம்பு மண்டலத்திலே செயல்படுகிற ஆற்றல் பெற்றிருக்கிறதுன்னு பாருங்கள். அப்போ இந்த பெருமருந்தினுடைய சமூலத்தை கொண்டு வந்து அதை இடித்து அல்லது அரைத்து சூரணமாக்கி அந்த சூரணத்திலே திரிகடி அளவு 3 விரலால் எடுத்தால் எவ்வளவு வருமோ அந்த அளவுக்கு எடுத்து அதை தேனில் கலந்து சாப்பிடலாம், அல்லது அப்படியே கொஞ்சம் தண்ணீரில் கலந்து கசப்பை பொறுத்து கொள்ள முடிந்தால் அப்படியே குடிக்கலாம். அப்படி எடுத்துக்கொள்வதனாலும் அல்லது கஷாயமாக போட்டு சாப்பிடலாம். பச்சையாக அந்த செடி கிடைச்சா அல்லது வேர் கிடைச்சா அதை கொண்டு வந்து அப்படியே தட்டி நசுக்கி அது கூட ஒரு கோப்பை தண்ணீர் சேர்த்து அதை சுண்ட காய்ச்சி வடிகட்டி ஒரு அவுன்ஸ் அளவிற்கு அதை குடித்து வந்தால் இந்த சருமத்தில் வருகிற நோய்கள், இருதயத்தில் இருக்கிற அடைப்பு தொடர்பான நோய்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல உணவு மருந்தாக இருக்கும். இவைகளெல்லாம் சொல்லுகிற போது ஒன்றை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.